அம்பேத்கர் வடித்து தந்த அரசியல் சாசனத்தை தொடுவதற்கு இவருக்கு துணிவு கிடையாது என்று நான் நினைச்சேன். இப்ப 2024 தேர்தல் நடக்கிறது. இதற்கு பிறகு ஒரு தேர்தல் நடக்குமா? எனக்கு தெரியல. இதற்கு பிறகு ஒரு தேர்தல் நடக்காமல் போகுமா? அதுவும் நடக்கல. எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், இன்று அரசியல் கட்சிகள் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலை பார்க்கணும். காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்று 5-6 ஆண்டுகளாக மோடி சொல்லி வருகிறார். காங்கிரஸ் அல்லாத இந்தியா. காரணம் என்ன? பாரதிய ஜனதா கட்சி ஏறத்தாழ தேசம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய கட்சி. காங்கிரஸ் தேசம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய கட்சி. மற்ற கட்சிகள் எல்லாம் வலிமையான மாநில கட்சிகள். திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையான கட்சி, பலமான கட்சி, லட்சக்கணக்கான தொண்டர்களை கொண்ட கட்சி. ஆனால் ஒரு மாநில கட்சி. ஒரு தேசிய கட்சி தான் தன்னை எதிர்க்கிறது. அந்த தேசிய கட்சியை ஒழித்து விட்டால் பிறகு மாநில கட்சிகளை எல்லாம் விளையாடி கொள்ளலாம் என்று மோடி நினைக்கிறார். அதனுடைய தாக்குதல் தான் இப்ப பார்க்குறீங்க. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சிறையில் இருக்கிறார். மக்கள் அவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறார்கள். மத்திய அரசு முதலமைச்சரை கைது செய்து சிறையில் போடுகிறது. டெல்லி மக்கள் டெல்லி முதலமைச்சர் கேஜ்ரிவாலை தேர்ந்தெடுக்கிறார்கள். மத்திய அரசு அவரை கைது செய்து சிறையிலே போடுகிறது. நான் கேட்கிறேன், யாராவது ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் கற்பனை செய்து பார்த்திருக்கிறீர்களா? நாம் தேர்ந்தெடுத்த முதலமைச்சரை மத்திய அரசு கைது செய்து சிறையிலே அடைக்கலாம் என்று யாராவது கற்பனை செய்து பார்த்திருக்கிறீர்களா? சினிமால கூட அந்த கதை வந்தது கிடையாது. சினிமா எழுதுபவர்கள் கூட, தயாரிப்பவர்கள் கூட இதை போன்ற ஒரு விபரீதமான கற்பனை அவர்களுக்கு வந்தது கிடையாது. இன்று 2 முதலமைச்சர்கள் சிறையிலே இருக்கிறார்கள். ஒரு துணை முதலமைச்சர் சிறையில் இருக்கிறார். மற்ற அமைச்சர்கள் சிறையில் இருக்கிறார்கள். ஒரு முதலமைச்சரின் மகளுக்கு வழக்கு இருக்கிறது, இன்னொரு முதலமைச்சரின் மகளுக்கு வழக்கு இருக்கிறது, பல அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கிறது. நான் கேட்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியில 383 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். 383. நாடு முழுவதும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். 383 MP, 1481 சட்டமன்ற உறுப்பினர்கள், 163 சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் MLC. கூட்டுத்தொகை 2024. இப்ப திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் தலைவர்கள், காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் தலைவர்கள், திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர்கள் தலைவர்கள் அனைவரின் மீதும் வழக்கு நடக்கிறது. நான் கேட்கிறேன், இந்த 2027 பேர் பாரதிய ஜனதா கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்களே, ஒருவர் மீதாவது வழக்கு இருக்கிறதா?
ஒருவர் மீதாவது வழக்கு இருக்கிறதா? எனக்கு தெரிந்தவரை, நான் தேடி பார்த்தவரை 2027 பாரதிய ஜனதா கட்சியுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது எந்த வழக்கும் கிடையாது, யாரும் சிறையிலே கிடையாது. அது எப்படி 2024 பேரும் உத்தமர்கள், எதிர்கட்சி எல்லாம் அயோக்கியர்களா? இங்கிருந்து ஒரு அயோக்கிய அங்க போனா ஒரு பெரிய வாஷிங் மிஷின்ல போட்டு சோப்பு போட்டு மோடி சோப்பை போட்டு சுத்தப்படுத்தி அவரை புனிதமாக்குறாங்களே. இப்ப இந்தியாவிலேயே மிக பிரபலமாக எல்லாரும் வேண்டி வாங்கி பயன்படுத்துற சோப்பு மோடி சோப்பு. அந்த மோடி சோப்பை போட்டா அத்தனை அழுக்கார்களும் அத்தனை குற்றச்சாட்டுகளும் அத்தனை பாவங்களும் களைந்துவிடும், புனிதனாக வந்துடலாம். இது எங்க போய் நிக்குதுன்னா, ஒரு அரசியல் கட்சி 139 ஆண்டுகள் அரசியல் கட்சி, அதனுடைய வங்கி கணக்கை முடக்குகிறார்கள். அப்புறம் ஏதோ ஒரு சிறு பிழை அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காராம் ஒரு அதிகாரி. அது வழக்கு நிலுவையில் இருக்கு, வழக்கு முடியல, அது நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னா நிலுவையில் இருக்கு. அதன் காரணம் காட்டி 1821 கோடி ரூபாய் வரி வட்டி அபராதம். இந்த பாவம் இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 11 கோடி ரூபாய், காங்கிரஸ் கட்சிக்கு 1821 கோடி ரூபாய், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 11 கோடி ரூபாய். இது எங்கேயோ இங்க இதோட நிக்காது, நிக்கும்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு கட்சியாக தாக்குதல் செய்து, ஒவ்வொரு கட்சியாக ஒடுக்கி முடக்கி அழித்து ஒழித்து, ஒரு நாடு ஒரு தேர்தல் சொல்றாங்களே, அது கடைசியில ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு கட்சி ஆயிடும். அப்புறம் ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு கட்சி ஒரு தலைவர். அதுக்கப்புறம் ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு கட்சி ஒரு தலைவர், அது மோடி. வாழ்நாள் முழுவதும் அவர்தான் பிரதமராக இருப்பார். சீனாவில் ஜி இருக்கிறாரு, ரஷ்யாவில் புட்டின் இருக்கிறாரு, பர்மால, கம்போடியாவில், வியட்நாம்ல, பல நாடுகளிலே இருக்கிறார்கள். இது இந்தியாவுக்கு இந்த கதி வராதுன்னு நினைக்காதீங்க. இந்த கதி இந்தியாவுக்கு வரலாம்னு சொல்றேன். வரும் என்று நான் சொல்லவில்லை, வரலாம் என்று சொல்கிறேன். ஆனால் இந்த முறை மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால் அநேகமாக இது வரலாம். ஓராண்டு 2 ஆண்டுகள் கழித்து இது வரும் என்ற நிலை வந்தால், இப்ப சொல்றேன், சுதந்திரம் இருக்கும் பொழுதுதான் சுதந்திரத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியும். சுதந்திரத்தை இழந்த பிறகு சுதந்திரத்தை பாதுகாக்க முடியாது.
புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு சுதந்திரம் இருக்கு, பேச்சுரிமை இருக்கு, இந்த கட்சி நடத்துற உரிமை இருக்கு, கூடுகின்ற உரிமை இருக்கு, கூட்டணி அமைக்கிற உரிமை இருக்கு. ஆகவேதான் இந்த நேரத்தில் சொல்கிறேன், சுதந்திரம் உங்களுக்கு இருக்கு, சுதந்திரம் எங்களுக்கு இருக்கு. இந்த சுதந்திரம் இருக்கும் பொழுதுதான் சுதந்திரத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியும் ஒழிய, சுதந்திரம் போன பிறகு சுதந்திரத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. உயிர் இருக்கும் பொழுதுதான் உயிரை பாதுகாத்துக் கொள்ள முடியும். உயிர் போன பிறகு எப்படி உயிரை பாதுகாக்கிறது? மிக